நான் செழித்தோங்க செய்கிறேன். நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா.
கைத்தட்டி பாடுங்களேன்.
உங்க சமூகம் எனக்கப்பா.
எத்தனை இன்பமே உந்தன் சமூகமே.
ஆமென். எத்தனை இன்பமே
ஏசப்பா,
சமூகமே.
ஏசப்பா,
எத்தனை
உங்க சமூகமே போதுமப்பா, உம் பிரசன்னம் போதுமப்பா.
சமூகமே. உள்ளமும் உடலுமே,
உள்ளமும் உடலுமே
உமக்காய்
ஏங்குதே, அது உமக்காய் ஏங்குதே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீங்க போதும் ஏசப்பா,
உங்க சமூகம் எனக்கப்பா.
கரங்களை உயர்த்தி.
ஆராதனை, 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 ஆராதனை.
ஹalleluya, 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 ஹalleluya. ஆராதனை இயேசுவே, ஆராதனை இயேசுவே, ஆராதனை இயேசுவே, ஆராதனை இயேசுவே, ஆராதனை இயேசுவே, ஆராதனை இயேசுவே. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, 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 ஏசப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. என்னை காண்கிறவரே, என்னை காப்பவரே, நசரேயுடா, நசரேத்துரேசுவே, என்னை காண்கிறவரே, என் இயேசுவே, என் ராஜனே, என் தேவனே, என் பிரியமே, என் பாசமே, என் பிராணமே, என் உயிரே, என் உயிரே, என் உயிரிலே கலந்தவரே, நீங்க இல்லாம வாழ முடியாதப்பா, உம் கிருபை இல்லாம வாழ தெரியாதப்பா. ஏங்கி தவிக்கிறேன் உம் அபிஷேகத்திற்காய், ஏங்கி வருகிறேன் உம் விடுதலைக்காய். நீண்ட நாள் துயரங்கள் மாறட்டும், நீண்ட நாள் சோதனைகள் முடிவுக்கு வரட்டும். என் இயேசுவே, சுலகையை கையில் எடுத்து இறங்கி வாரும் ஆண்டவரே, விடுதலை தரும்படி இறங்கி வாரும், உம் ஜனங்களை மீட்கும்படி இறங்கி வாரும் இயேசுவே. ஆண்டவரே, சீயோனிலிருந்து எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே, என் மன்றாட்டுக்கு பதில் கொடுக்கிறவரே, என் அழுகையை மாற்றுகிறவரே, என் சத்துருக்கள் வெற்றி பெறாதபடி தடுத்து நிறுத்தும், என் சத்துருக்கள் என் மேல் வெற்றி கொள்ளாதபடி உம் அக்கினி என்னை தடுத்தாட்கொள்ளட்டும். ஆ லாபா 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 நீகா ராபா ஓ சந்தா நாமா மூராபா நீ லாக்கி ரத்து ரூ தலரான் பரஷ். இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்புங்க அப்பா. வெளிப்படும் வழியை எனக்கு காட்டியருளும், தப்பிக்கிற வழியை எனக்கு காட்டியருளும், தாங்கக்கூடிய வல்லமையை தாங்கப்பா. இன்னும் எத்தனை நாட்கள் நான் அடிந்து கொண்டிருப்பேன்? இன்னும் எத்தனை நாட்கள் அடிமைத்தனத்தில் இருப்பேன்? இன்னும் எத்தனை நாட்கள் என் விரோதிகள் என்னை எதிர்ப்பார்கள்? இன்னும் எத்தனை நாட்கள் என் விரோதிகள் என்னை பயமுறுத்துவார்கள்? என் தைரியம் நீரே, என் நம்பிக்கை நீரே, எனக்கு விடுதலை நீரே, எனக்கு எல்லாம் நீரே. மருத்துவரை விட மிக மருத்துவர் நீர் அல்லவோ? என் சார்பில் வழக்காடுகிற வழக்கறிஞர் நீ அல்லவோ? உங்களோடு என்றும் இருக்கும்படி ஒரு துணையாளரை தருவேன் என்று ஆவியானவரே, நீ துணையாளர் அல்லவோ? என் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிக்கிறவரே, சிறு கணப்பொழுதும் என்னை விட்டு நீங்காதிருக்கிறவரே, சிங்கங்களின் வாய்களை தானியேலின் பொருட்டு கட்டின நீர் இன்று இரவு எனக்கு எதிரான மந்திரங்களை கட்டி தீர்த்தருளும். என் கண்ணீரை காண்கிறவரே, என் ஜெபத்தை கேளும் ஆண்டவரே. ஏசப்பா, எனக்கு நீ யாரும் இல்லை ஆண்டவரே. எந்த நிமிஷம் கூட மரணம் என்னை துரத்துகிறது. எத்தனையோ நேரம் தற்கொலை செய்து கொள்ள நினைக்கிறேன். ஏன் இப்படி நடக்கிறது என்று நான் புலம்பி அழுகிறேன் சுவாமி. என் ஜெபத்தை கேட்பீரா? உம் ஜனங்களை தொடும் அப்பா. கட்டுகள் எல்லாம் அறுக்கப்படட்டும். உம்மோடு நான் செலவழிக்கிற இந்த நேரம் உம்முடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படட்டும். கானானிய பெண் உம்மோடு செலவழித்த நேரம் அவளுடைய மகளுக்கு பேயிலிருந்து விடுதலை கொடுத்தது என்றால், இன்றைக்கு உம் மகளாகிய நான், உன் மகனாகிய நான் உம்மோடு செலவழிக்கிற நேரம் என் பிள்ளைகளுக்கு பரிபூர்ண விடுதலை காணச் செய்யட்டும். யாயீர் உன்னிடத்தில் வந்து அழுதது இறந்து போன மகளையே உயிர்ப்பிக்க செய்தது என்றார். இன்றைக்கு நான் என் வீட்டுக்கு உன்னை கூட்டிக் கொண்டு செல்வேன்.
ஆமென்.
செத்து போய் கிடக்கிற என்னுடைய உறவுகள், செத்து போய் கிடக்கிற என்னுடைய பிசினஸ், செத்து போய் கொண்டிருக்கிற என்னுடைய உறுப்புகள், குறை பார்வைகள், செவிட்டு தன்மை, நடக்க முடியாதது, என் தளர்ந்து போன நரம்புகள், எலும்புகள் அனைத்தும் உம்முடைய நாமத்தில் உயிர் பெறட்டும்.
ஆமென். ஆமென்.
நன்றி அப்பா. என்னை மறுபடியும் சோதனைக்கு உட்படுத்தாதே. மறுபடியும் நான் அங்கலாய்க்க விடாதே. என் எதிராளியுடைய பாதத்தில் விழுந்து என்னை காப்பாத்துங்கன்னு சொல்ல விடாதீங்க ஆண்டவரே. என் அழிவை தேடுகிறவர்கள் பாதத்தில் விழுந்து என்னை விட்டு விடுங்கள் என்று நான் கதறாதபடி என் சார்பில் வழக்காட எழுந்து வாரும்.
இயேசு.
எனக்கு நீர் வெற்றியை தராவிட்டாலும் தோல்வியை நான் காணாதிருக்க செய்தருளும்.
ஆமென்.
நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. சொல்லுங்களேன்.
நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா.
நன்றி அப்பா. ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, அவரோடு நாம் செலவழிக்க நேரம் கடவுள் நம்மை புதுப்படைப்பாய் மாற்றுகிறார். ஒரு மருத்துவமனையில் ஒரு உயிருக்கு ஊசலாடுகிற மனிதனை ஐசியூ வார்டில் சேர்ப்பாங்க. 5 நாளுக்கு அப்புறம் ஜெனரல் வார்டு கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லுவாங்க. அப்பொழுது அவன் மூட்டை முடிச்சோடு வெளியே போகும்பொழுது டாக்டர் சொல்லுவார், உனக்கு புது வாழ்வு கடவுள் கொடுத்திருக்கிறார். ஒரு டாக்டர் இறந்து போகிற ஒரு மனிதனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கொடுக்க முடியும் என்றால், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மிடம் வந்துள்ள உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை கொடுக்க முடியும். உங்கள் வாழ்வை எப்படியெல்லாம் அவர் மாற்றுவார், எப்படியெல்லாம் அவர் அதை சிறப்பாக்க முடியும். ஒருவேளை நீங்கள் உடைந்து போன கண்ணாடி பீஸா இருக்கலாம், அதை கொண்டு மிகச்சிறந்த ஒரு பொருளை கடவுளால் உருவாக்க முடியும். இப்படித்தான் எரேமியா இறைவாக்கினரை கொண்டு போன தெய்வம் மண்ணை வெட்டின பொழுது அந்த மண் அழுததை பற்றி சுட்டி காட்டினார். வீட்டிற்கு கொண்டு வந்த பிற்பாடு அந்த மண்ணோடு கலந்திருந்த வேறு கற்களையும் திடமான பொருட்களையும் அவர் எடுத்தார். அந்த மண் அழுதது. இந்த கல்லும் திடமான பொருட்கள் எல்லாம் என்னோடு ஒட்டி பிறந்தவை, அது இருக்கட்டுமே. எஜமானன் குயவன் மௌனமாக இருந்தான். ஆகவே சில நேரங்களில் உங்களில் உறுதியான பாகங்களை கடவுள் எடுத்து விடுவார். ஒருவேளை உங்கள் கணவராக இருக்கலாம், ஒருவேளை உங்கள் உத்தியோகமாக இருக்கலாம். எது உங்களுக்கு உறுதி என்று நினைத்தீர்களோ அது சில நேரங்களில் உங்களிடமிருந்து எடுக்கப்படும். இது எதற்கு சமானம் என்றால், முதல் முறையாக அடியெடுத்து வைக்கிற குழந்தைக்கு தாய் தன் விரலை கொடுப்பார். அடுத்தது முக்காலி, 3 சக்கரம் வீலை கொடுத்து நடக்க வைப்பார். இந்த குழந்தை கடைசி வரைக்கும் அந்த முக்காலியை பிடித்துக் கொண்டு நடந்தால் என்ன ஆகிறது என்பதற்காக முக்காலியையும் நாற்காலியையும் மேஜையும் அனைத்தையும் எடுத்துட்டு ஒரு அறையில காலியா இருக்கிற இடத்துல குழந்தையை விட்டுட்டு தாய் ஜன்னலில் இருந்து பார்ப்பார். இதுவரைக்கும் தனக்கு துணை செய்த முக்காலியும் நாற்காலியும் இல்லாத பொழுது அந்த குழந்தையினுடைய அடுத்த முடிவு தனித்து நிற்பதுதான்.
சொந்த காலில் நிற்பதற்காக இந்த ஒரு முடிவை, இந்த ஒரு ஸ்டேட்டஸ்க்கு, ஸ்டேஜுக்கு நீ வரணும் என்பதற்காக நீ யாரை சார்ந்திருந்தாயோ, எதை சார்ந்திருந்தாயோ, எது இல்லாவிட்டால், யார் இல்லாவிட்டால் நீ வாழ முடியாது என்று நினைத்துக் கொண்டிருந்தாயோ, அவற்றை, அவர்களை உன்னை விட்டு அப்புறப்படுத்துவார். எதற்காக? உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல, நீ தனியாக நிற்க முடியும் என்பதை காண்பிப்பதற்காக. கரங்களை தட்டி நன்றி சொல்வீர்களா? அல்லேலூயா. அப்பொழுது அந்த குழந்தை தன் சொந்த காலில் நின்று தள்ளாடி நின்று அடிகளை எடுத்து வைக்கும் பொழுது தாய் என்ன சொல்லுவார்? பூரிப்படைவார். This is what I, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், இதற்காகத்தான் உன்னிடத்திலிருந்து பொருட்களை அப்புறப்படுத்தினேன், இதற்காகத்தான் கைப்பிடிகளை அகற்றினேன், இதற்காகத்தான் முக்காலின் நாற்காலியும் அகற்றினேன். உங்களில் எத்தனை பேர் பொருள் நஷ்டம், மனிதர்களுடைய உறவுகள், மாமன், மச்சான், சித்தப்பா, தம்பி, அண்ணன், அக்கா, மாமனார், மாமியார் என்று உறவுகளை இழந்திருக்கிறீர்களோ, அது இழப்பல்ல. நீ தனியாக அவரோடு வாழ முடியும் என்பதற்கான ஒரு சோதனை ஓட்டத்தில் நீ வெற்றி பெற செய்திருக்கிறார். கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோம். அல்லேலூயா. ஆக இந்த மண்ணிலிருந்து கல்லையும் திடமான பொருட்களையும் எடுத்து விட்ட பிற்பாடு அந்த தண்ணி மேல அவர் தண்ணியை ஊற்றினார். அந்த மண் சொன்னது, ஏற்கனவே நான் குளிர்ந்து போய் கிடக்கிறேன், இன்னும் ஏன் தண்ணியை ஊற்றுகிறாய்? குயவன் மௌனமாகவே இருந்தார். தண்ணியை ஊற்றியது மட்டுமல்ல, அதற்கு மேலிருந்து மிதிக்க ஆரம்பித்தான். குளிரை உணர்ந்தது அந்த மண், மிதிக்கப்பட்டது அந்த மண். ஐயோ ஐயோ என்று குயவன் மௌனமாகவே இருந்தான். சில வேளைகளில் நீ கரடுமுரடாக இருப்பதனால், உன்னை எதற்கும் பயன்படுத்த முடியாததனால், உன்னை மிருதுவாக மாற்றுவதற்காக கரடுமுரடான உன்னை, குடிகாரனான உன்னை, மனைவியோடு முரண் பிடிக்கிற உன்னை, தாய் தந்தையருக்கு மரியாதை கொடுக்காத உன்னை, கணவன் மட்டில் கோபம் கொள்கிற உன்னை திருத்துவதற்காக சில நேரங்களில் கடவுள் மனிதர்களால் மிதிக்கப்படும்படியாக உன் சூழ்நிலையை உன்னை வைப்பார். வலது கரத்தை உயர்த்துவீங்களா? நான் சொல்றது புரியுதா? நீ நெட்டமா நிப்ப, நான் சொல்றதுதான் சரின்னு சொல்லுவேன், எல்லாரும் எனக்கு கீழ்ப்படியணும்னு நினைப்பேன், கரடு முரடா இருப்பேன், இப்படியே இருந்தா நல்லா இருக்குது, நல்லா இருக்காது. ஆகவே வேண்டும் என்றே உன்னை பலர் மிதிக்கும்படியாக சூழ்நிலைக்கு உன்னை உட்படுத்துவார். எல்லோரும் மிதிக்கும் பொழுது நீ பக்குவம் அடைவாய்.
உன்னை நேசித்தவர்கள் உன்னை மிதித்த பொழுது பக்குவம் அடைவாய். இங்க பாரு, வீட்டுக்கெல்லாம் வர்ற வேலை வச்சுக்காத அப்படின்னு மக்கள் சொல்வார்கள், சொல்லி இருக்கிறார்கள். வீட்டுக்கு வந்துடாத, தயவு செய்து. கல்யாணத்துக்கு வந்துடாத, பேர் வைக்க வந்தா குழந்தைய தொட்டுடாத, உன் கை அப்படிப்பட்ட கை.